வேலை என்று கொடுக்கப்பட்டு வந்தது பல ஆண்டு காலமாக. அப்படி கொடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த ஊராட்சியில் இருக்கின்ற அத்துணை வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள அத்தனை குடும்பங்களும் நிர்ணயித்துள்ள அந்த நூறு நாள் வேலையை பெற்று அவர்கள் குடும்பம் நடத்துகின்ற ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அதே போன்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அண்ணன் ஆட்சி காலத்திலும் சரி, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு என்றது வேலை வாய்ப்பு என்பது இருந்தது. அதில் எதுவும் குறைபாடு இல்லை. நூறு நாள் ஒதுக்கப்படுகிறது என்றால் நூறு நாள் வேலை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று அவர்களுக்கு அந்த நூறு நாளுக்கு வேண்டிய அந்த சம்பளமும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். எது எதுவுமே தடைபடாத ஒரு ஆட்சியாகத்தான் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே இந்த ஐந்து வருட காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொம்மை ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு இன்று அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. அங்கே வேலை அந்த நூறு நாள் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அந்தந்த ஊராட்சியின் மூலமாக அந்த நூறு நூறு நாட்கள் பணி கொடுக்காமல் நான்கு நாள், ஐந்து நாள், பத்து நாள் என்று கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்குள்ள குடும்பங்கள் இன்று சிரமப்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலைமை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அதாவது அந்த நூறு நாள் வேலை வேலை கொடுக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இருந்தாலும் அதற்கு மத்திய அரசு பணம் கொடுத்தாலும் அந்த சட்டத்தை புறக்கணித்து அந்த கொடுக்க வேண்டிய அந்த பண்டையும் மத்திய அரசு பெற்று அது வேறொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அது செலவு செய்துவிட்டு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு கொடுக்காமல் புறக்கணித்து வருகின்ற அரசாகத்தான் இன்று திமுக அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தான் மத்திய அரசு என்பது இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு இங்கு தமிழகத்தில் சரியாக தரப்படவில்லை என்ற காரணத்துக்காகவும் ஏற்கனவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்ததே இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு அதிமுக ஆட்சியும் பிஜேபி கூட்டணி கூட்டணியாக இருக்கும் இருக்கின்ற பொழுது ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் அந்த நூறு நாள் வேலையை நிறுத்தி விடுவார்கள் என்று பொய்யான ஒரு தகவலை மக்கள் மனதிலே பரப்பி அதன் அதன் மூலமாகத்தான் ஆட்சியில் அமர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் அதை சரியாக நடை நடைமுறைப்படுத்தவில்லை அந்த நூறு நாட்கள் வேலையை. ஆனால் இன்று மத்திய அரசு மத்திய அரசிடம் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பரிந்துரை செய்தார்கள். தமிழகத்தில் வசிக்கின்ற மக்களுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை கொடுக்க வேண்டும், என்று பரிந்துரை செய்ததன் காரணமாக அந்த நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தஞ்சு நாளாக மத்திய அரசு உயர்த்தி கொடுத்திருக்கின்றது. உயர்த்தி கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த வேலையை உயர்த்தி கொடுத்த கொடுத்தது மட்டும்தான் அவருடைய வேலை. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற அந்த அரசு எப்படியெல்லாம் முன்னால் அந்த வேலையை கவனித்து வந்தார்களோ, எப்படி கொடுத்து வந்தார்களோ அப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்தந்த ஊராட்சியிலே அந்தந்த ஊராட்சியிலே எந்த வேலை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அங்கே குளம் வெட்ட வேண்டுமா இல்லை ரோடை சீரமைக்க வேண்டுமா என்பதையெல்லாம் அந்த ஊராட்சியே அந்த நிர்வாகமே தலையிட்டு நட நடத்தும் என்றும் அந்த சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மத்திய அரசு அந்த நூத்தி இருபத்தஞ்சு நாளை உயர்த்தி இருந்தாலும் கூட, மத்திய அரசு அதிலே பணம் சம்பளம் கொடுத்தாலும் கூட, ஆனால் மாநில அரசனுடைய அந்த அவருடைய தகுதியை அவர்கள் போக்கவில்லை. அந்த தகுதி அவருடைய தகுதியின்படி அவர்கள் எப்படி வேலை வாங்கினார்களோ, எப்படி அந்த அந்த ஊராட்சி சீர் செய்தார்களோ அதன்படி நீங்கள் செய்து கொள்ளலாம் என்றுதான் நான் சட்டத்தில் இருக்கின்றது. இருந்தாலும் அவர்கள் அந்த தமிழக அரசில் இருக்கின்ற இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று அந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் உயர்த்தி விட்டார்கள் என்ற காரணத்திற்காகவும், அதே போன்று நம்முடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நூத்தி ஐம்பது நாள் நாங்கள் உயர்த்தி தருவோம் என்று அண்ணன் அவர்கள் சொன்னதன் மூலமாகவும் பொதுச் செயலர் சொன்னதன் மூலமாகவும் மக்கள் அதை விழிப்புணர்வுடன் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலிலே திமுகவுக்கு சாவுமணி அடிப்பார்கள், இந்த பொம்மை முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று நினைத்து இந்த ஸ்டாலின் இப்பொழுது ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். இவர்கள் நூத்தி இருபத்தஞ்சு நாள் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் நூத்தி ஐம்பது நாள் தருகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடனே இவர் இவர் தரமாட்டார்கள், இந்த திட்டத்தை ரத்து செய்து விடுவோம் என்று அவர்கள் போஸ்டர் ஓட்டுகின்றார்கள், வாய் மூலமாக தகவல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது என்றால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் கொண்டு வரவில்லை, இங்கு இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களுக்கும் கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் அவர் இவர் தமிழகத்தில் இருந்து கொண்டு அதை ரத்து செய்து விடுவார்கள், ரத்து செய்து விடுவார்கள் என்று கூறுகின்றார்கள். எப்படி அதை ரத்து செய்ய முடியும் என்பதை மக்களாகிய அத்தனை பேரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே நம்முடைய கூட்டணி சார்பாக இங்கே பாரதிய ஜனதா உள்ள நிர்வாகிகளும் மற்றும் பாமக நிர்வாகிகளும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும், ஒன்றிய செயலாளர்கள், அதே போன்ற மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் இதில் கலந்து கொண்டு புரட்சி பாரதத்தை சார்ந்தவர்களும் மற்றும் தமாகவை சார்ந்தவர்களும் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ஒன்று சேர்ந்திருக்கின்ற இந்த நிகழ்வு என்பது இன்று அந்த மாநில அரசை கண்டிப்பதற்காக, அவர்கள் பொய்யான தகவலை இன்று மக்களிடத்திலே பரப்பி வருகிறார்கள் என்பதற்காக, இது எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசுக்கு எதிராக நாம் இங்கு ஆர்ப்பாட்டம் செய்தால்தான் மக்களுக்கு அது தெரியும். அதனால் இந்த திட்டத்தை கைவிட மத்திய அரசு கைவிடாது, மாற்றவும் மாற்றாது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போது நடக்கின்ற தேர்தலில் வரும் என்பது நிச்சயம். அது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இந்த தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த அரசு திமுக அரசு இருக்கக்கூடாது, இங்கே வருகின்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், அம்மா வழியிலே மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதனால் அந்த நூறு நாள் வேலை என்பது இப்பொழுது நூத்தி இருபத்தி அஞ்சு நாளாக மத்திய அரசு மூலமாக உத்தரவிட்டு இருந்தாலும் ஆட்சிக்கு வந்தவுடன் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை நூத்தி ஐம்பது நாளாக நிச்சயமாக உயர்த்தி தருவார் என்று நம்முடைய தோழமை கட்சிகள் நம்முடைய அத்தனை பேரும் மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் என்பது அதற்காகத்தான், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா ஏனென்றால் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியே ஆட்சிக்கு வந்துவிட்டு ஐந்து வருட காலமும் பொய்யாகவே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அது நாம் தான் எடுத்து சொல்லியாக வேண்டும். அது எடுத்து சொல்லுகின்ற விதமாகத்தான் இன்று நாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த அரசு இருக்கவே கூடாது என்று மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு துணையாக, அந்த மக்களுக்கு முன் முன்னோடியாக அவர்கள் முன் சென்று நாம் இந்த அரசை இந்த தமிழ்நாட்டை விட்டு விலக்குவோம் விலக்குவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் அதாவது அத்தனை கூட்டணி தோழர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதோடு,
இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
நிர்வாக திறனற்ற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
நிர்வாக திறனற்ற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து இது ஆர்ப்பாட்டம்.